ஹாய், கிருபையுள்ள கடவுளை நம்ம ஒவ்வொரு வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கோம். நான் என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம கடவுள் எப்படிப்பட்ட கிருபை உள்ளவர், உண்மையான கடவுள் எப்படி கிருபையாக இரக்கமாக மனுஷனுக்கு மேலே எவ்வளோ அன்பாக இருக்கார் அப்படின்னு பழைய வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து அந்த வரிசையில் உலகம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து எப்படி கடவுள் தன்னுடைய கிருபையை அதிகமாக காமிச்சிட்டே வர்றாருன்னு சொல்லி சின்ன சின்ன சம்பவங்களாக எடுத்து நான் காமிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதே வகையில் போன வீடியோவில் நம்ம வந்து ஒரு இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் நேசித்து அடிமையாக இருந்த அவங்களை எப்படி விடுதலையாக்கி கொண்டு வந்து ஒரு புதிய நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார், அதுவே கடவுளுடைய பெரிய கிருபை அப்படின்னு நம்ம பேசணும். அதை தொடர்ந்து அந்த நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜனத்துக்கு எப்படி கடவுள் கிருபையாக இருந்தார் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிருபை அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு தகுதி இல்லாத, நம்மளால் சம்பாதிக்க முடியாததை, நமக்கு கிடைக்கிறதுக்கு எந்த அருகதையும் இல்லாத ஒன்று நமக்கு கிடைக்குதுன்னா அதுதான் கிருபை. அப்போ அதே வகையில் இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு புதிய நாட்டை, ஒரு புதிய தேசத்தை அவங்கள அடிமைத்தனத்திலிருந்து கூட்டு வந்து கானான் அப்படிங்கிற நாட்டில் ஆண்டவர் வைக்கிறார். வச்ச உடனே ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த கடவுள் அவங்கள பாதுகாத்து கூட்டு வந்து ஒரு நாட்டில் புதுசாக வைக்கிறாரோ அந்த கடவுளுக்கே விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க, பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடவுளை நிராகரிச்சுட்டு அவர் சொன்னதை கேட்காம தங்க இஷ்டம் போல் வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதை தான் நியாயாதிபதிகள் புஸ்தகம் சொல்லுது. பைபிளில் நியாயாதிபதிகள் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அந்த புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும். என்ன தெரியுமா? அந்த ஊருக்குள்ள வந்த உடனே கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்க, அப்புறம் திரும்ப பாவம் பண்ணுவாங்க, தன்னோட கொண்டு வந்த கடவுளுக்கு விரோதமாக பிரச்சனை பண்ணுவாங்க, கடவுள் கை விட்டுருவார். அப்போ பக்கத்து நாட்டுக்காரன் வந்து அவங்க பிடிச்சி அழித்து அவங்கள ஒன்று இல்லாம ஆக்கிடுவான். திரும்பவும் கஷ்டப்பட்டு ஆண்டவரை காப்பாற்றுன்னு கேட்பாங்க, திரும்பவும் ஆண்டவர் காப்பாற்றுவார், திரும்பவும் பாவம் பண்ணுவாங்க, திரும்பவும் வெளியே போவாங்க. இப்படியே மாற்றி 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 ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். இதை படிக்கும்போது நம்மளுக்கே போர் அடிச்சிடும், டயர்டாயிரும். எப்பா என்னையா இவங்க இப்படி திரும்ப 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 பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்க எப்படி திருந்தாமல் ஜென்மமாக இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு தோணும். ஆனால் கடவுள் வந்து எவ்வளோ நல்லவர்னா, இவங்க எத்தனை தடவை பாவம் பண்ணாலும் பண்ணாலும் பிரச்சனை பண்ணாலும் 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 ஒவ்வொரு தடவையும் அவங்கள மன்னிச்சு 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 ஏற்றுக்கொண்டு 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 அவங்க நாட்டை எப்படியாவது நல்லா ஆக்கிடணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு. கடவுள் வந்து ரொம்ப ஜென்யூன், நான் சொல்கிற கடவுள். ஏன்னா மனுஷனை வந்து அவர் ஃபோர்ஸ் பண்ணி அவன் செய்ய வைக்க மாட்டார். அவர் கடவுள் வந்து நீங்கள் அவருக்கு ஒப்பு கொடுத்தாதான், நீங்கள் அலோவ் பண்ணாதான் அவர் உங்கள் வாழ்க்கை கிரியை செய்வார். அதனால் இந்த ஜனத்தை கூட அவங்கள வந்து உருவாக்குறதுக்காக கடவுள் திரும்ப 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 வந்து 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 அவங்கள மனதை மாற்றி அவங்க தேசமாக உருவாக்கி, ஏன் திரும்ப இப்படிலாம் பண்ணுறாரு, ஒரு நாட்டுக்கு தான் பண்ணுவாரா, மற்ற நாட்டுக்கெல்லாம் பண்ண மாட்டாரா நீங்கள் கேட்கலாம். இஸ்ரேல் நாட்டுக்கு பண்ணார். ஏன் பண்ணாருன்னா, அந்த நாட்டுக்கு பண்ணுறது மூலமாக ஒரு டிஸ்பிளே மாதிரி காமிச்சு, இதை மாதிரி தான் என்னை நம்புகிற ஒவ்வொருத்தருக்கும் நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் இஸ்ரேல் நாட்டுக்கு பண்ணார். அப்போது அந்த காலத்தில் வேறு நாட்டுக்கெல்லாம் பண்ணலையா அப்படின்னு கேட்கலாம். அந்த காலத்துலேயும் இஸ்ரேல் நாட்டு ஜனங்களை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் இவனுடைய கடவுள் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு. இஸ்ரேல் ஜனங்க ஒரு நாடு கூட சண்டை போட்டாங்கன்னா மற்றவங்களாம் பெரிய பெரிய ஆயுதத்தோட வந்து ரத்தோட வந்து சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு போகிறாங்க. இந்த ஜனங்க பார்த்தீங்கன்னா போருக்கு போயிட்டு அவன் கடவுளை துதிச்சு பாடி ப்ரைஸ் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு போகிறான். இதை பார்க்கும்போது தெரியுது இவன் எப்படி ஜெயிக்கிறான் அப்படின்னா, எதிர்நாடு ஜனங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் இவனுடைய கடவுள் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு. அப்புறம் அந்த காலத்திலேயே இவர் தான் உண்மையான கடவுள்னு மற்ற நாடுகளுக்கு இஸ்ரேல் நாடு மூலமாக தெரியப்படுத்தினார். அதே போல் இந்த காலமும் நமக்கு அதுக்காக தான் பயன்படுத்தப்படுது இஸ்ரேல் நாட்டை. அப்படி கடவுள் எப்படிப்பட்டு அப்படிங்கிறத இந்த நாட்டு மூலமாக, இந்த தேசத்தின் மூலமாக நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். சரி, இந்த நாட்டை கானான்களை கொண்டு வந்து பாதுகாத்தாரு, மன்னிச்சாரு, கிருபை காமிச்சான்னு சொன்னேன். பாவம் பண்ணதும் பக்கத்து தேசத்தை வந்து இவங்களை அடிமைப்படுத்தி பிடிச்சிருவாங்க. பிடிச்ச உடனே மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரே காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு கத்துன உடனே கடவுள் என்ன பண்ணுவார்னா ஒரு புதிய ஒரு ரட்சகன் எழுப்பி விடுவார் அந்த ஊர்லேருந்தே. அவனுக்கு பலப்படுத்தி அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அவனுக்கு பவர் கொடுத்து அவன் எழும்பி ஜனத்தை ரட்சிப்பான், காப்பாற்றுவான். அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு நியாயாதிபதி பேர் தான் கிதியோன். நீங்கள் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இவனுடைய கதை இருக்கும். அதில் இந்த கிதியோன் அப்படிங்கிற ஒரு நியாயாதிபதி மட்டும் நான் சொல்ல போகிறேன். இந்த கிதியோன்ட்ட வந்து கடவுள் சொல்கிறாரு, கிதியோன் உன் ஜனங்களை கஷ்டப்படுறாங்க, நீ எழும்பி அவங்கள காப்பாற்று, நான் உனக்கு பலன் தரேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த கிதியோன் என்ன சொல்லுவார்னா, இல்லை முடியாது கடவுளே, நான் வந்து ரொம்ப ஏழ்மையானவன், என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், என்கிட்ட பலன் கிடையாது, நான் பயந்தவன், அப்படி இப்படி என்னெல்லாமோ சாக்கு சொல்லுவான். வந்து சொல்கிறது கடவுள், ஆனால் இவன் கடவுளுக்கே காரணம் சொல்கிறான். எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க. அப்படிப்பட்ட கிதியோன்ட்ட சொல்லுவார், நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு உடனே அவன் உடனே கடவுளையே சோதிப்பான். அதாவது எப்படி சோதனைன்னு நம்ம இமேஜினே பண்ண முடியாது. ஒரு தோலை நான் விரிச்சிடுவேன், நைட்டு பூரா பனி விழும் இல்லையா, இந்த தோலில் மட்டும் பனி விழக்கூடாது, மற்ற எல்லா இடத்துலையும் பனி விழுந்திருக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னா நம்பி நான் போய் செய்கிறேன் உங்கள் வேலையை அப்படின்னு அடையாளம் கேட்பான். கிருபையுள்ள கடவுள்னு சொன்னோம் இல்லையா, அவர் சொன்ன மாதிரி அப்படியே அவனுக்கு செஞ்சு கொடுப்பார். சரி அதுதான் பரவாயில்லன்னு பார்த்தா மறுநாள் இப்பவும் அதே நான் தோலை விரிப்பேன், பனி வந்து இந்த தோலில் மட்டும் விழணும், மற்ற இடத்துலலாம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் தான் கடவுளை ஒத்துக்கிறேன், நான் போய் செய்கிறேன் அப்படிமா. அப்பவும் கடவுள் செய்வார். சரி அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மட்டும் பனி விழுந்திருக்கும். இதுக்கப்புறம் அவன் நம்பி போயிடுவான். 2 சோதனை வச்ச பிறகும் போயிடுவான். ஆனால் 2 சோதனைக்கு அப்புறம் கடவுள் அவன் கடவுளை பார்த்த உடனே அவன் நம்பிடுவான். ஆஹா நம்ம கடவுளே சோதிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்துருவான். உடனே கடவுள் சொல்லுவார், பயப்படாதே, சமாதானம், நீ சாவதில்லை. 6ஆம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வார்த்தையை படித்த உடனே எனக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா, இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்து தன்னோட ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு அவர் மரிச்சதுக்கப்புறம் உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீஷர்களுக்கெல்லாம் காமிச்சார். காண்பிக்கும்போது ஒரு மேல் வீட்டில் ஒரு ரூமில் எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நான் உயிரோடு எந்திரிச்சிட்டேன்னு சொல்லி வெளிப்படுத்தி காமிச்சார். அப்போ தோமா அப்படிங்கிற ஒரு சீஷன் மட்டும் அங்கே கிடையாது, அங்கே இல்லாமல் வெளியே போயிருந்தான். உடனே அவன் சொல்கிறாங்க, தோமா நாங்களாம் இயேசுவை பார்த்தோம், வந்தார், நாங்களாம் அவங்க கூட பேசினோம், அது கூட சாப்பிட்டோம் அப்படின்னா இவன் சொல்கிறான், நான் நம்ப மாட்டேன், நான் அவர் வந்து சிலுவையை செத்தார் இல்லையா, சாகும்போது அவர் கையில் ஆணி அடித்தாங்க, அவர் காலில் ஆணி அடித்தாங்க, அதெல்லாம் நான் தொட்டு பார்த்து தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொன்னான். ஒரு 8 நாள் கழித்து அந்த தோமாக்காக திரும்பவும் இயேசுப்பா அந்த ரூமுக்கு வந்தார். வந்து தோமா அப்படின்னாரு. எல்லாம் உடனே பயந்துனாங்க. சொல்கிறாரு, சமாதானம் அப்படிங்கிறாரு. அதாவது தான் உயிரோடு இருக்கேன் அப்படிங்கிறத சந்தேகப்படுறவனுக்கு கூட தன்னுடைய சீஷனுக்காக திரும்பவும் வந்து உயிர் தெழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி காண்பிச்ச அந்த கிருபையுள்ள கடவுளை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ யோவான் 20ஆம் அதிகாரம் 29 வசனத்தில் சொல்லுவார், தோமா நீ என்னை பார்த்ததுனாலே விசுவாசிக்கிறாய், என்னை காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் அப்படிம்பார். இன்னைக்கு நானும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இயேசுவை நம்ம கண்ணால் நேரில் இந்த கண்ணில் பார்க்கல, ஒரு நாள் பார்ப்போம். ஆனால் காணாதிருந்தும் நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏன்னா கடவுள் வந்து தான் தான் கடவுள் அப்படிங்கிறத தன்னுடைய உயிர்த்தெழுதல் மூலமாகவே நிரூபிச்சுட்டு போயிருக்காரு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி மரித்த இயேசு இன்றைக்கும் பேசப்படுகிறார். கிபி கிமு என்ற சரித்திரத்தை ரெண்டாக பிரித்த கடவுள் அவருடைய உயிர்த்தெழுதலை யாராலையும் கொஸ்டின் பண்ண முடியாத அளவுக்கு ஆதாரங்கள் இருக்குது. அதை விட மேலே வேதாகமம் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தில் தன்னுடைய எல்லா காரியத்தையும் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். இதெல்லாம் வந்து மனுஷனால் நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. இதை விசுவாசிக்கிறோம். இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு மரித்தார், உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தனும் உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கான். அவன் பாக்கியவானாக இருக்கான். பாக்கியவன்னா இந்த உலகத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி எல்லா காலத்திலையும் கடவுள் கூட இருந்து அவங்களை பாதுகாத்து அந்த தேசத்தை எப்படி செழிக்க வச்சாரோ அதே போல் விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரையும் செழிக்க வைக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், இயேசு விசுவாசிங்க, அவர் உயிர்த்தெழுந்த கடவுள். பாய்.